சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கும் இங்கே வந்துட்டு நார்மல் பிக் பாஸ் டீமுக்கும் வந்துட்டு ஃபைட் நடக்குது. அதாவது அந்த சாப்பாட்டு விஷயத்துல தான் போலையே. அந்த பிரச்சனையில் இவங்க பண்ணுற அம்ளி தும்ளியில் வந்துட்டு ரம்யா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். எதுக்காகன்னு கேட்டால் அவங்க சாப்பிடாம இருந்தாங்களாம். அதனால் வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டதா சொல்கிறாங்கங்க. அது என்ன கதைன்றது தெரியல. அந்த சீனை பார்க்கும்போது ரம்யா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. எல்லாரும் வந்து ஐயோ டேய் அவள் மயக்கம் போட்டு விழுந்துட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தூக்கிக்கிட்டு ஓடியாடுறாங்க. அப்சரா தண்ணியை தொளிக்கிறாங்க மூஞ்சில. அவங்க எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் பதறி போயிடுறாங்க. கூட்டத்தில் ஒரு பயப்புள்ள என்ன சொல்லுதுன்னா, டே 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 பல்ஸை பாருடா அப்படின்னு சொல்ல, பல்ஸ் பார்த்துட்டு பல்ஸெல்லாம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டே என்னடா நடக்குது இங்கே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தானே இருக்காங்க. ஒருவேளை சாப்பிடல, சரி ஓகே, பசி மயக்கத்தில் மயக்கம் கூட வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கெல்லாம் பல்ஸ் எல்லாமாடா பார்த்து இப்படியெல்லாம் சும்மாவே அலப்பறையை கூட்டுவீங்க, என்னடா இதெல்லாம் ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. என்னடா பெரிய பெரிய சண்டையெல்லாம் போட்டு பார்த்த வீடுடா இது, சும்மா இதுக்கு அதுக்குன்னு சண்டை போட்டிருக்கீங்களேடா, பவுல் சண்டை சாப்பாடு சண்டைன்னு சொல்லிட்டு செம்ம காமெடியாக இருக்குது போங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இந்த சீனை பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.